இந்த வாட்டி நாம 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால வந்து எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்தைக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கடக ராசியில குரு பகவான் இருக்காரு, சிம்ம ராசியில கேது இருக்காரு, துலாம் ராசியில புதன் இருக்காங்க, விருச்சிகத்துல சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கும்ப ராசியில வந்து ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இப்போ இந்த மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து துலாம் ராசியை விட்டுட்டு விருச்சிக ராசிக்கு செல்ல போறாரு. இந்த மாதம் 8ஆம் தேதி வந்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து தனுசு ராசிக்கு போக போறாரு. இந்த மாதம் 16ஆம் தேதி விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சூரியன் வந்து விருச்சிக ராசியை விட்டுட்டு தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க செவ்வாயுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 27ஆம் தேதி புத பகவான் வந்து விருச்சிக ராசியை விட்டுட்டு திரும்பி இந்த தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 21ஆம் தேதி விருச்சிக ராசியை விட்டுட்டு சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு போயிட்டு அங்க சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு ராசியில புதன் வருவாரு. 8ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ராசியில வந்தாக்கா 8ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், சடன் சேஞ்சஸ்க்கான ஹவுஸ். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதத்துல சடன் சேஞ்சஸ், சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுங்க.
லைஃப்ல வந்து நிறைய மாற்றங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ தொழில் வீட்டு அதிபதியான சூரியன் வந்து புதனுடன் சேர்ந்து இருக்காங்க உங்களுக்கு. இப்போ தொழில் வீட்டு அதிபதி அப்படியே 8ஆம் வீட்டு அதிபதி, ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து இருக்கிறதுனால உங்களுக்கு இங்க ஸோ தொழில்ல வந்து நிறைய மாற்றங்கள் வர்றதா தெரியுது. முக்கியமா இந்த சூரியன் புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது புதாதித்ய யோகான்றது ஃபார்ம் பண்ணி விடுவாங்க. ஸோ இந்த புதாதித்ய யோகான்றது தொழில் வீட்டுக்கு சம்பந்தமா அது நடக்குது, லக்னத்துல நடக்கிறதுனால தொழில்ல உங்களுக்கு முன்னேற்றங்கள்ன்றது தெரியுது. அப்படியே ஒரு ஆர்கனைஸ்டு பொசிஷனுக்கு தொழில்ல நீங்க போறதா தெரியுது. மேபி இந்த டைம் பீரியட்ல ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் அந்த மாதிரி கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே 11ஆம் வீட்டு அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு லக்ன ராசியில இருக்கிறதுனால 11ஆம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ அந்த ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ் சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு அதிபதி வந்து ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நிறைய ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த 12ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 21ஆம் தேதி வரைக்கும் ராசியில இருப்பாரு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. பெரிய லெவல்ல இருக்காது, ஜலதோஷம் ஜுரம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்றதுக்கான வாய்ப்புண்டு. அதுவும் நமக்கு கிளைமேட் பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ குளிர்காலம் வந்துருச்சு இல்லையா, ஸோ அதனால கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கிறது பெஸ்ட். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களோட லைஃப்ல வந்து நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஏன்னா ராசி சக்கரத்துல உங்களோடது 8ஆம் ராசி, 8ஆம் ராசின்னு சொன்னாலும் அது வந்து அப் அண்ட் டவுன்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அது உங்களுக்கு 8ஆம் வீட்டதிபதி வேற ராசியில இப்போ இருக்காரு. ஸோ இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் ஒரு சிலர் மட்டும் அந்த நெகட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலரோட ஜாதகத்துல. இப்போ தொழில் வீட்டதிபதியான சூரியன் வந்து 12ஆம் வீட்டதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து இருப்பாரு 21ஆம் தேதி வரைக்கும். 12ஆம் வீடுன்னா ஃபாரின் லேண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ உங்களுக்கு தொழில வந்து ஃபாரின் எலிமெண்ட் அன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ தொழிலா ஃபாரின் எலிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார் சப்போஸ் ஒரு சிலருக்கு வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறது, ஆன்சைட் மேல ஒரு 2 months 3 months அப்படி போறது. ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா அவுட் சோர்சிங் ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஒர்க் பண்றது, ஃபாரின் கிளைண்ட்ஸ்க்காக ஒர்க் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ராசிநாதரான செவ்வாய் வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டுல இருக்கிறதுனால ஃபினான்ஷியல்லி வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து என்னன்னா இந்த டைம் 16ஆம் தேதிக்கு அப்புறமா தொழில் வீட்டதிபதியான சூரியன் எங்கே வருவாரு? ரெண்டாம் வீட்டுக்கு வருவாரு. ரெண்டாம் வீடுன்னா ஃபினான்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ தொழில் வீட்டதிபதி ஃபினான்சஸ்க்கு வந்த பிறகு ஃபினான்ஷியல்லி வந்து தொழில் மூலமா ப்ரொஃபஷனல்லி வந்து ஒரு ஃபினான்ஷியல் கெயின்ன்றது நல்லா வர்றதா தெரியுது. ஒரு சிலருக்கு வந்து வேலையில இன்க்ரிமெண்ட்ஸ் இந்த மாதிரி கூட கிடைக்கலாம். இல்லைன்னு வைங்க, எதிர்பார்க்காத வகையில ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் சோர்ஸ்ன்றது உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஃபாரின் லேண்ட்ஸ் ஹவுஸ் லார்டான சுக்கிரனுமே சரி உங்களுக்கு 21ஆம் தேதிக்கு அப்புறமா ரெண்டாம் வீட்டுக்கு வருவாரு. ஸோ த்ரூ ஃபாரின் மானிட்டரி கெயின்ஸ்ன்றது இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுங்க. இப்போ ஃபார் சப்போஸ் என்னையே எடுத்துக்கோங்க, நான் ஆஸ்ட்ராலஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஒரு சில வாட்டி சேனல்ஸில் பார்த்துட்டு வந்து இந்தியன் கிளைண்ட்ஸ் வருவாங்க. நிறைய பேர் மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து ஃபாரின்ல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ அவங்க டாலர்ஸாக அனுப்ப வச்சது வந்து எனக்கு ரூபீஸாக கன்வெர்ட் ஆகிட்டு வரும். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு இன்கேஸ் எல்லாருமே எம்என்சிஸ்ல தான் ஒர்க் பண்ண மாட்டீங்க. இப்போ சில பேருக்கு வந்து எம்என்சிஸ்ல ஜாப் கிடைக்கலாம், சில பேருக்கு ஃபாரின் கிளைண்ட்ஸ் கூட டீல் பண்ணலாம், சில பேர் பிஸ்னஸ் வந்து ஃபாரினோட டைஅப்ல ஏதாச்சும் ஃபாரின் கம்பெனியோட டைஅப்ல வச்சு பிஸ்னஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சில பேருக்கு இந்த மாதிரி அவங்க கொடுக்குற ஒரு ரிசோர்சஸ்ன்றது இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து என்னன்னா அவங்க கொடுக்குற சர்வீசஸ் ஃபாரின் கிளைண்ட்ஸ்க்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு ஃபாரின் மணின்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன ரெமடிஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது குறைஞ்சபட்சம் ஒரு சிலருக்கு மட்டும் வர்றதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அதனால விருச்சிக ராசிக்காரங்க வந்து இந்த டைம் பீரியட்ல விளக்கேத்து வச்சுட்டு உங்க ஹெல்த்துக்காக ஆதித்ய ஹிருதயம் ஒன்று படிச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அப்படியே காலையில எந்திரிச்சு குளிச்ச பிறகு நீங்க வந்து சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் வச்சுக்கிட்டா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மற்றபடி இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களோட கருத்துகள் வந்து காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.